சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும் செய்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனது கலங்கி நிற்கும் இந்த நேரம் உனக்கான நல்ல விஷயத்தை எடுத்துச் சொல்ல, இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆறுதலை கொடுக்க புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வந்துவிட்டது என்பதனை சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உனக்கு வேண்டுமானால் புரியாமல் புரியாத புதிராக இருக்கலாம். ஆனால் உன் அப்பா எனக்கு தெரியும். என்னிடமிருந்து எதையும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நீ மறைக்க முடியாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் உன்னுடைய வெற்றியை நீ என்னவென்று உறுதி செய்யும் இந்த காலம் உனக்கான அத்தனை விஷயங்களும் சரியாக உனக்கு நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற புதிய உறவுகள் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். எந்த உறவுகளையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் நான் இல்லை அப்பா என்று என் குழந்தை நீ சொல்வது எனக்கு புரியாமல் இல்லை. ஏற்கனவே இவர்கள் கொடுத்தது எல்லாம் போதும், இன்னமுமா எனக்கு இவர்கள் கொடுக்க வேண்டும், இவர்களிடமிருந்து இனியும் நான் எதையும் பெற வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைப்பதை என்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் நினைத்து இதையெல்லாம் எண்ணி நீ ஒருபொழுதும் கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலுமே உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உனக்கென நடத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்று தான் உன் அப்பா முன்னின்று ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சொல்லிவிட நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே யோசித்து உன் முன்னால் நின்று நான் உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொரு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை நல்லபடியாகவே வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா நான் உன் முன்னால் நின்று எதையுமே உனக்கு எடுத்துச் சொல்ல வரும் இந்த காலம் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எப்பேற்பட்ட இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுத்த இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் கண்டு கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் இனி எதற்குமே என் குழந்தை நீ பதற வேண்டாம். எந்த சூழ்நிலையும் நினைத்தும் என் குழந்தை இனிமேல் நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கும் காலம் முழுக்க முழுக்க உனக்கானவற்றை உன்னிடம் ஒப்படைக்கும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுக்கும் பொறுப்பிலிருந்து நான் ஒருபொழுதும் விலகியதில்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சில விஷயங்கள் உனக்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். சில விஷயங்கள் அதிகமாக உன்னை யோசிக்க வைக்கும். சில விஷயங்கள் ஏன் தான் நடந்தது என்று இருக்கும். சில விஷயங்கள் நல்ல வேளை இப்பொழுதாவது நடந்ததே என்பது போன்ற ஒரு உணர்வை உனக்கு கொடுக்கும். இது போன்று ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி எதை எதையும் யோசித்து என் குழந்தை இங்கே வருந்த வேண்டாம் அல்லவா? உனக்கான ஒவ்வொரு தேவைகளும் உனக்கான ஒவ்வொரு புரிதல்களும் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கே உன்னை யார் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று சொல்லித் தருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற காலம் உனக்கு நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றி ஒன்றை என்னுடைய குறிக்கோளாக இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடந்து விடுவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் உனக்கு நல்லபடியாக நடக்கவில்லை. அதே நேரம் காரணமில்லாமல் எதுவும் உனக்கு கவலைகளையும் கொடுக்கவில்லை. இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றையும் உறுதியாக எடுத்து தரும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த தருணத்தையும் என் குழந்தை கைவிடக்கூடாது. எப்பேற்பட்ட விஷயங்களையும் நீ தொலைக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். அதிர்ஷ்டத்தை கண்டு நல்லபடியாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையும் எதையும் நினைத்து இனிமேல் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான தேவைகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் தொடரும் இந்த நேரம் இனி உன்னுடைய வெற்றியை நான் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரங்கள் உன்னை வாழ்த்துவதை நிச்சயமாக என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. சாயப்பா சொல்வது புரிகிறதா? எல்லோரையும் நம்பிவிட முடியாது, எல்லோரையும் நம்பவும் கூடாது. ஆனால் சில நேரங்களில் சிலருடைய வருகையானது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னாலேயே நம்ப முடியாத ஒரு ஆச்சரியத்தை நிச்சயமாக கொடுத்துவிடும். உன்னாலேயே மறக்க முடியாத நம்ப முடியாத ஒரு அதிர்ஷ்டத்தை அது உனக்கு கொடுத்துவிடும். அப்பொழுது எல்லாமும் உனக்கு ஒரு புரிதலை எல்லாம் உனக்கு ஒரு மிகப்பெரிய மாறுதலை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு நிச்சயமாக அதை எடுத்துச் சொல்லும். இனிமேல் நீ என்னவாகப் போகிறாய் என்பதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக சொல்லித்தரும் என்பதை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். காரணம் இல்லாமல் எதுவும் நடந்து விட்டதோ என்று சொல்லி இனியும் நீ கலக்கமடையாமல் ஏற்படும் ஒவ்வொன்றிலும் உனக்கான நேரம் உனக்கான தருணங்களும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ என்பதனை நிர்ணயித்து வைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் உனக்கு என்னவென்று சொல்லித் தருகிறது என்பதனை நீ மறக்காதே. அடுத்தது என்ன நடக்கும் என்பதனை உனக்கு நான் காண்பித்துக் கொடுப்பேன். இனி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் குழந்தை நீ ஆசைப்படுகின்ற பல விஷயங்களை நீ ஆசைப்படுவது போலவே உனக்கு கொடுக்கும் இந்த தெய்வம் உன் சாயப்பா நான் அல்லவா? எந்த தெய்வத்தை நீ வணங்கியிருந்தாலும் சரி, அது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை என்றுமே உனக்கு நடத்தி தரும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான தேவைகளை என்றுமே அது உணர்த்தி சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடக்கும் விஷயங்களை எல்லாம் அத்தனையும் கவனத்தில் கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சாயப்பா உனக்காகவே எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை தெரிந்து எந்த நிலையிலும் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்த நான் வந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். என்ன நடக்கும் என்றாலும் ஏது நடக்கும் என்றாலும் அவை அத்தனையும் தாண்டி உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டி நான் வருவேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். காலம் உனக்கான பலனை நிச்சயமாக தர காத்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு வேண்டியபடி உன்னுடைய விருப்பங்கள் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனையும் நீ மறக்காதே. சாயப்பா உன் வாழ்க்கையில் உனக்கான புதிய உறவாக கொண்டு வந்து யாரை நிறுத்துகிறேனோ அது ஒரு ஒரு முறைக்கு பல முறை நான் யோசித்த ஒரு விஷயம்தான். இப்படி ஒரு உறவு உனக்கு கிடைத்திருந்தால் உன்னுடைய மனக்கலக்கங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனால்தான் அப்பா உனக்கு சொல்கின்றேன். நான் சொல்லக்கூடிய இந்த உறவு எப்படிப்பட்ட ஒரு உறவு என்பதை நீ தெரிந்து கொண்டால் நான் சொல்கின்ற வார்த்தைகள் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களையும் கட்டாயமாக நீ உணர்ந்து கொள்வாய். எதிர்பார்த்தது எதிர்பார்த்து நிற்காமல் எதையும் யோசித்து வருந்தாமல் நீ நீயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குரிய ஒவ்வொரு உண்மைகளையும் தேடிக் கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் உனக்கு நன்மைகள் பிறக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நொடியிலும் உனக்கானவற்றை நான் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் உன் முன்னால் உனக்காகத்தான் வந்து நிற்கிறேன். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கான நன்மைகளை நீ தேடி உணர்ந்திடுவாய். உனக்கான தேவைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். அத்தனையிலும் தான் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கென நிறைவாக எதையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறதோ அதை எல்லாமும் உனக்கு சரியாகவே கிடைக்கும். நீ ஆசைப்படுவதை தாண்டி அது உனக்கு ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுக்கும் என்பதை மறக்காதே. அதிர்ஷ்டம் எங்கே என்று ஒவ்வொருவரும் தேடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் இதுதான் உனக்கான அதிர்ஷ்டம் என்று நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இதுதான் உனக்கான ஆச்சரியம் என்று நான் உன்னிடம் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். அடுத்த நிலையில் உன்னுடைய முன்னேற்றம் நீ விரும்புகின்ற வெற்றியும் உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது என்றால் அதை பெறுவதற்கு ஏன் உனக்கு வலிக்கப் போகிறது? அதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றிடுவாய் அல்லவா?
எதையுமே நீ யோசித்து வருந்த மாட்டாய். எதை பற்றியும் சிந்தித்து என் குழந்தை நீ கலங்க மாட்டாய். உனக்கென நான் கொடுக்க வரும் சில விஷயங்கள் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா இருந்து உன்னை வழிநடத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை பற்றியும் நினைக்காமல் உன் சாயப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற ஒரு தன்னம்பிக்கையில் இருந்துவிட்டாலே போதும். நிச்சயமாக உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும்படி உன் சாயப்பா நான் செய்வேன். எல்லாவற்றையும் நான் முன்னின்று உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும் செய்தியை ஒன்று கொடுக்கப் போகின்றேன் என்று சொன்னேன் அல்லவா? அது நீ நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும் ஒரு செய்தியாக இருக்கப் போகிறது. நீ எதை பற்றி நினைத்தாயோ அது நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி உன் அப்பா உன் கைகளிலே உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. நீ நீ விரும்பியது எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ கேட்டது எல்லாமும் உன்னை தேடி வரும். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உன்னை தேடி வரும். எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் உன் சாய் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.